அன்பார்ந்த மாணவர்களே, காலை வணக்கம். 8ஆம் வகுப்பு அறிவியலில் வளரிளர் பருவமடைதல், அதில் வந்து அடுத்த பகுதியை பார்க்க போகிறோம். இப்போ பக்கம் 248 எடுத்துக்க, கையில் பென்சில் எடுத்துக்க. மனித வாழ்வின் இனப்பெருக்க நிலைகள், இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் உள்ள பாடத்தில் மனித இனப்பெருக்கத்தில் ஹார்மோனுடைய பங்கு, ஆண்களுக்கு என்ன ஹார்மோன் சுரக்குது, பெண்களுக்கு என்ன ஹார்மோன் சுரக்குது, அதனுடைய வேலை என்னன்னு பார்த்தோம். இப்போ மனித வாழ்வின் இனப்பெருக்க நிலைகள். மனிதனின் வாழ்வில் இனச்செல்கள் உற்பத்தி செய்யப்படும் நிலையானது இனப்பெருக்க நிலை என அழைக்கப்படுகிறது. அதை குறித்து வச்சுக்கோங்க. மனிதனின் வாழ்வில் இனச்செல்கள் உற்பத்தி செய்யப்படும் நிலையானது இனப்பெருக்க நிலை என அழைக்கப்படுகிறது. அது இனப்பெருக்க நிலை என்றால் என்னன்னு குறிச்சிக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில அடுத்த அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம இனச்செல்களை உருவாக்குறது. மனித வாழ்வின் இனச்செல்கள் உற்பத்தி செய்யும் நிலையானது இனப்பெருக்க நிலை எனப்படும். நம்மளோட வாழ்க்கையில அந்த சுழற்சி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சுழற்சிட்டு வர்றது. அதுக்கப்புறம் இனப்பெருக்க நிலையானது பெண்களில் பருவமடைதல், அந்த பருவமடை எந்த வயதுன்னா 10ல இருந்து 12 வயதுலேருந்து தொடங்கி தோராயமா 45ல இருந்து 50 வயது வரைக்கும் முடிவடையுது. அதுதான் என்னது அந்த மென்சுரல் சைக்கிள், அதாவது இனப்பெருக்க வயது. அதுக்கப்புறம் என்ன இருக்காது, இனப்பெருக்க கெப்பாசிட்டி இருக்காது. அடுத்தது அதே மாதிரி ஆண்கள்ல 13 வயதுல தொடங்கி வாழ்நாள் முழுவதுமே நீடிக்கிறது. இனப்பெருக்க வயதானது ஒவ்வொரு நபரிலும் வேறுபடுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். சிலருக்கு 10 வயசு, சிலருக்கு 15 வயசு கூட ஆயிரும் தொடங்குறதுக்கு. அதனால ஒவ்வொருடைய நிலையிலும் ஒவ்வொரு வேறுபாடு இருக்கிறது. பெண்களில் வாழ்க்கையில் காணப்படும் பல்வேறு இனப்பெருக்க நிலைகள் பின்வருமாறு. பெண்கள்ல என்னென்ன வகைகள் இருக்கு, என்னென்ன நிலைகள் இருக்குங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பூப்படைதல். பருவமடைதலின் போது முதன் முதலில் தோன்றும் மாதவிடாய் சுழற்சி பூப்படைதல் எனப்படுகிறது. பூப்படைதலின் தொடக்க நிலை அண்டம் உற்பத்தி ஆகிறது. இதுதான் பூப்படைதல் அப்படின்னா என்றால் என்ன குறிச்சு வச்சுக்க. பருவமடைதலின் போது முதன் முதலில் தோன்றும் மாதவிடாய் சுழற்சி பூப்படைதல் எனப்படுகிறது. அதை குறிச்சு வச்சுக்க. இந்த ஊர்களெல்லாம் சடங்குன்னு கொண்டாடுவாங்க, பெண்களுக்கு சடங்குன்னு கொண்டாடுவாங்க. அதுதான் என்னது இந்த பூப்படைதல்னு சொல்றது. பருவமடைதல் அதான் மொத மாதவிடாய் சுழற்சி உண்டார அந்த இதுக்கு தான் பேரு சடங்குன்னு சொல்றது. அடுத்தது இந்த அண்டம் விழுப்படுதல். இதுல வந்து என்னென்ன, இதுல வந்து பருவமடைதல் தொடங்கி அண்டம் முடிவடைகிறதுல இது முதிர்ச்சி அடைகிறது. அடுத்தது அண்டம் விடுபடுதல். அடுத்த அண்ட சுழற்சி தொடங்குவதற்கு சுமார் 14 நாட்களுக்கு முன்பு அண்ட விடுப்பு ஏற்படுகிறது. இதில் 28 நாட்கள் கொண்ட மாதவிடாய் சுழற்சியில் அண்டமானது 14ஆம் நாள் விடுபடுகிறது. 28 நாளுக்கு ஒரு தடவை அந்த மாதவிடாய் சுழற்சி நடைபெறுது. அதுல 14வது நாள் தான் அண்டம் விடுபடுது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 28 முதல் 30 நாட்களுக்கு ஒரு முறை அண்டம் முதிர்ச்சி அடைந்து அண்டமானது வெளியேறுகிறது. இந்த அண்டமானது இவ்வாறு அண்டமானது அண்டகத்திலிருந்து வெளியேறுவது அண்டம் விடுபடுதல். அதை குறித்து வச்சுக்க. அண்டம் விடுபடுதல் என்றால் என்னன்னு கேட்டா, அண்டமானது அண்டகத்திலிருந்து வெளியேறுவது அண்டம் விடுபடுதல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கருவுற்ற முட்டை அந்த 14வது நாள் அந்த அண்டம் வந்து நல்ல வளர்ச்சி அடைகிற நாள் தான் அந்த அண்டம் விடுபடுதல் இருக்கா. இந்த காலகட்டத்தில் கருவுற்ற முட்டை பெற கருப்பையின் சுவர் தடினமாகிறது. இதுதான் கருவுறுதலை தோற்றுவிக்கிறது. அடுத்தது கர்ப்ப காலம். அண்டகத்திலிருந்து விடுபட்ட அண்டம் ஃபெலோபியன் நாளத்தை அடைந்தவுடன் கருவுறுதல் நடைபெறுகிறது. அந்த அண்டம் வெளியில கர்ப்பப்பையிலிருந்து வெளியில வந்து அந்த இதுல ஃபெலோபியன் டியூப்ல அண்டத்திலிருந்து வெளியேறி ஃபெலோபியன் டியூப்ல வந்து இருக்கும். ஃபெலோபியன் டியூப்ல வந்து அந்த ஃபெலோபியன் டியூபை அடையிறதுக்கு தான் கருவுறுதல் நடைபெறுது. கருவுற்ற முட்டைகள் வளர்ச்சி அடைந்தவுடன் அது கர்ப்பப்பையில் பதிய செய்கிறது. முதல்ல அண்டத்திலிருந்து வெளியேறி அண்டமான வெளி வந்து ஃபெலோபியன் டியூபுக்கு வருது. ஃபெலோபியன் டியூப்ல கருவுறுதல் நடந்து வருது. கருவுற்ற முட்டைகள் வளர்ச்சி அடைஞ்சு கர்ப்பப்பைக்கு உள்ள வந்துடும். அதில் பதிய வைக்கிறது. கார்பஸ் லூட்டியத்தின் தொடர் வளர்ச்சியால் அதிக அளவு ப்ரொஜெஸ்ட்ரான் உற்பத்தி ஆகிறது. கார்பஸ் லூட்டியம்ங்கிறது அந்த டெம்பரரியாக உண்டாக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் வந்து அதிக அளவில் ப்ரொஜெஸ்ட்ரானை உற்பத்தி செய்கிறது. இது கர்ப்பத்தை தோற்றுவிக்கிறது. அந்த கர்ப்பம் நல்லா இருக்கணும்னா அந்த ப்ரொஜெஸ்ட்ரான்ங்கிற ஹார்மோன் வந்து நல்லா உற்பத்தி அதிக அளவில் உற்பத்தி ஆகப்படணும். இந்த அடுத்தது பொதுவாக 280 நாட்கள் நீடிக்கும். இதன் முடிவில் தான் குழந்தை பிறப்பு உண்டாகிறது. அப்போ அண்டம் எப்படி உண்டாகுது, அது எங்கேருந்து உண்டாகுது, எங்கே கருவுறுதல் நடைபெறுது, பிறகு அது எங்கே கர்ப்ப காலத்தில் எங்கே இருக்கும், எந்த ஹார்மோன் உள்ளது முக்கியமான இதுனா கார்பஸ் லூட்டியம்ங்கிற ஹார்மோன் சுரக்கக்கூடிய அதிக அளவு ப்ரொஜெஸ்ட்ரான் தான் அந்த கர்ப்ப காலம் நடைபெற காரணமாக இருக்கிறது. இதுதான் எனது இனப்பெருக்கத்தில் மனித உடலின் இனப்பெருக்க நிலைகள். அடுத்தது மாதவிடாய். மாதவிடாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அண்டமானது அந்த 14வது நாள் வரக்கூடிய அண்டம், அந்த முட்டை வந்து கரு உணர்ச்சி அடைஞ்சு அங்கே ஃபெலோபியன் டியூப்ல கருவுறுதல் அடைஞ்சிட்டுனா அடுத்தது அது கர்ப்பப்பைக்குள்ள வந்து அது வளர்ச்சி அடைஞ்சு குழந்தையா மாறிடும். அப்படி இல்லை அந்த மாதிரி கர்ப்பப்பைக்குள்ள உள்ள போகலைன்னா, அந்த வளர்ச்சி அடையலைன்னா அண்டமானது கருவுறுவு இல்லை எனில் கார்பஸ் லூட்டியம் சிதைவடைய தொடங்குகிறது. அந்த கார்பஸ் லூட்டியம் சிதைவடைய தொடங்கின உடனே ப்ரொஜெஸ்ட்ரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தி நின்றுவிடுகிறது. அப்போ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் தான் அதிக அளவில் சுரக்கப்படும், குறைந்த அளவு ஈஸ்ட்ரோஜன் சுரக்கப்படும். இந்த ரெண்டுமே சுரக்கிறது நின்றும். அப்போ கருவுறாத முட்டை கர்ப்பப்பையின் தடுத்த சுவர் மற்றும் இரத்த நாளங்கள் சிதைவடைகின்றன. இதனால் பெண்கள் இயற்கை இனப்பெருக்க குழாயில் இரத்தப்போக்கு ஏற்படுகிறது. அதுக்கு பேர் தான் மாதவிடாய்ன்னு சொல்றது. இதுதான் அந்த சடங்குன்னு கொண்டாடுறாங்கல்ல சடங்கு. அதுக்கப்புறம் மாசம் மாசம் அந்த பிள்ளைங்களுக்கு வரக்கூடியதான் அந்த மாதவிடாய்ன்னு சொல்றது. அதுக்கப்புறம் மாதவிடைவு அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண்களின் வாழ்வில் இனப்பெருக்க நிகழ்வின் இறுதி நிலையை குறிப்பது மாதவிடாய் நிறுத்தம் எனப்படும். அந்த 45 வயசுல இருந்து 50 வயசுக்கு அப்புறம் அந்த மாதவிடாய் வந்து நின்றும். அந்த இதுதான் வந்து மாத விடைவுன்னு சொல்றது. அந்த சுழற்சி 45 முதல் 50 வயதில் நின்று விடுகிறது. இவ்வாறு இது மாதவிடாய் நின்று விடுவது மாதவிடைவு என அழைக்கப்படுகிறது. அது அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. பெண்களின் வாழ்க்கை இனப்பெருக்க நிகழ்வின் இறுதி நிலையை குறிப்பது மாதவிடாய் நிறுத்தம் எனப்படும். அதுக்கப்புறம் மாதவிடைவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா மாதவிடாய் நின்று விடுறது தான் பேரு மாதவிடைவுன்னு பேரு. அப்புறம் மாதவிடைவு காலத்தில் மனநலம் கலந்த பிரச்சனையான கவலை, எரிச்சல், சோர்வு மற்றும் கவனக்குறைவு ஆகியவை ஏற்படுகிறது. அடுத்தது இதுல என்னென்ன இந்த மாதவிடாய் என்னென்ன நிகழ்வுகள், இன்னும் பின்விளைவுகள் என்னெல்லாம் ஏற்படுதுன்னா கவலை, எரிச்சல், சோர்வு மற்றும் மனக்குறைவு ஏற்படுது. அப்புறம் அண்டகம் அகற்றப்படுவதல் அல்லது இடுப்பு பகுதியானது கதிர்வீச்சு சிகிச்சைக்கு உட்படுத்துதல் போன்றவற்றினாலும் மாதவிடைவு ஏற்படுது. சில நேரம் கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏதாவது நோய் வந்து கட்டி வந்து அதுக்கப்புறம் அதில் ஏதாவது வலி வந்து அப்படி வந்ததுன்னா அது ரிமூவ் பண்ணுறது. இன்னொன்று இடுப்பு பகுதியானது கதிர்வீச்சுக்கு உட்படுத்தும் போது இந்த மாதவிடைவு ஏற்படுகிறது. சமீப காலத்தில் பெண்கள் மிக சிறிய வயதிலே பருவமடைகிறது. 10 வயசுன்னு சொல்கிறோம், இப்போ 7 வயசு 8 வயசுலேயே பிள்ளைகள் வந்து பருவமடைஞ்சிருவாங்க. அது எதனால அப்படின்னா உணவு பழக்கத்தினால் ஏற்படுகிறது. அதிக அளவு சத்தற்ற நொறுக்கு தீனி, ஜங்க் ஃபுட் அப்படின்னு சொல்றது, அது சத்தற்ற நொறுக்கு தீனி. அது அடிக்கடி அந்த பீஸா, பர்கர் அந்த மாதிரி சாப்பிட்றது, இந்த மாதிரி நொறுக்கு தீனிகளை திங்கிறது தான் அது முக்கியமாக அந்த உடல் வளர்ச்சி அதிகரித்து பெரியவர்களை போன்ற தோற்றம் ஏற்படுகிறது. இதெல்லாம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. மாதவிடாய்னா என்னன்னு பார்த்தோம், மாதவிடைவு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் மாதவிடாய் சுழற்சி, இதில் பாதி சொல்கிறேன், பாதியை அடுத்த கிளாஸில் பார்ப்போம். அப்போ மாதவிடாய் சுழற்சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது மாதவிடாய் சுழற்சி பெண்களில் மாதவிடாய் சுழற்சியின் தொடக்கமானது பருவமடைதலை துவங்குகிறது. மாதவிடாய் சுழற்சி கர்ப்பப்பையின் எண்டோமெட்ரியல் சுவர் உறைதல் மற்றும் இரத்தப்போக்குடன் தொடங்குகிறது. எதில் தொடங்குதுன்னா மாதவிடாய் சுழற்சி வந்து கர்ப்பப்பையில் எண்டோமெட்ரியல் சுவர் வந்து உரிதல் மற்றும் இரத்தப்போக்கு தொடங்குகிறது. எண்டோமெட்ரியல் சுவர் உரிதலானது ஒரு குறிப்பிட்ட காலவெளியில் கர்ப்பப்பையின் கர்ப்பத்திற்கு தயாராவதை குறிக்கிறது. ஒரு பெண்ணின் அண்டத்திலிருந்து வெளியாகும் கருமுட்டையானது, அண்டத்திலிருந்து தான் விந்துகளுக்கு, ஆண்களுக்கு விந்திலிருந்து உண்டாகும், பெண்களுக்கு அண்டத்திலிருந்து கருமுட்டையானது வெளியாகும். வெளியிடும் போது விந்தணுக்களால் கருத்தரிக்கப்படாவிட்டால் மாதவிடாய் ஏற்படுகிறது. அதுதான் இவ்வளவு என்ன எப்படி ஏற்படுதுங்கிறத பார்ப்போம். ஒரு பெண் சுமார் 10 முதல் 20 வயதில் பருவமடையும் போது அவளது இரத்தத்தில் வெளியாகும் பாலியல் ஹார்மோன்கள் அவளது அண்டகத்தில் உள்ள சில அண்டத்தை முதிர்ச்சியடைய செய்கிறது. அந்த ஹார்மோனுடைய செக்ரிஷன் தான் முக்கியமான காரணம். அது 10 இருந்து 11 20 வயது வரைக்கும் பருவமடையும் போது ஏற்படுது. பொதுவாக ஒரு அண்டத்திலிருந்து ஒரு முதிர்ச்சியடைந்த அண்டமானது 28 நாட்களுக்கு ஒரு முறை அண்ட நாளத்தை வந்தடைகிறது. இது அண்டம் விடுபடுதல். இந்த அப்புறம் நான் சொன்ன அண்டத்திலிருந்து கருமுட்டை வெளி வர்றதுக்கு பேர் தான் அண்டம் விடுபடுதல்னு சொல்றது. அது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை? 28 நாட்களுக்கு ஒரு தடவை வெளியில வருது. அடுத்தது மூணாவது நிலை என்னன்னா, அண்டம் விடுபடுதலுக்கு முன்பு கர்ப்பப்பையின் சுவர் தடித்து மென்மையாகி முழு இரத்த குழாய்கள் கொண்டு காணப்படுகிறது. இது கருவுற்ற முட்டையை ஏற்கடல்னா தன்னை ஏற்றுக்கொள்ள, அது தன்னை தயார்படுத்திக் கொள்றதுக்காக அந்த கர்ப்பப்பை சுவர் எல்லாம் மெலிந்து தடித்து மென்மையாகி சிறிய இரத்த குழாய் மூலமாக இருக்கிறது.
அண்டமானது கருவுறலை அப்படின்னு சொல்லலைன்னா அந்த தடித்த மென்மையான சுவர் வந்து தேவைப்படாது, அது சிதைந்து விடுகிறது. அதுதான் என்னது, ரத்தத்தோட சேர்ந்து அந்த இது வெளியில வருது, அண்டத்தோட சேர்ந்து அந்த சுவர்ல இருந்து வெளியில வருது, அந்த இரத்த குழாய் வழியாக ரத்தம் வெளியேறுது. அதுக்கு தான் மாதவிடாய் சுழற்சின்னு பேர். 4 நிலை பார்த்துட்டோம். அடுத்தது அஞ்சாவது நிலை பார்க்கும்போது அண்டம் விடுபடுதலின் போது நான் 14வது நாள் தோன்றும் மாதவிடாய் 3 முதல் 4 வரை 4 நாட்கள் வரை காணப்படுகிறது. அந்த அண்டம் விடுபடுதல் எத்தனை நாள்ல இருக்கும்னா 14 நாள்ல தொடங்கும். 1ஆம் தேதியிலிருந்து நம்ம 14ஆம் தேதி தொடங்கும். அதுல தோன்றும் மாதவிடாய் வந்து 3லேருந்து 4 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அடுத்தது மாதவிடாய் முடிந்ததும் அடுத்த கருமுட்டையை பெற கர்ப்பப்பையின் போது தன்னை தயார்படுத்துது. அது மாதிரி தடித்து மென்மையாகி அந்த முட்டையை அது வரவேற்கிறதுக்கு ரெடி ஆயிரும். இந்த நிகழ்வின் போது அண்டமானது கருவுற இல்லை என்றால் மறுபடியும் மாதவிடாய் தோன்றுகிறது. இதனால் 28 நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் சுழற்சி திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கும். இது முக்கியமா எதனால கட்டுப்படுத்தப்படுதுன்னா ஹார்மோன்களால கட்டுப்படுத்தப்படுகிறது. அடுத்தது அண்டகத்தில் கருவுறுதல் நிகழ்ந்து பெண் கர்ப்பம் தரிக்கும் வேளையில் மாதவிடாய் தற்காலிகமாக நின்று விடுகிறது. இது ஏனெனில் கருவுறுதலுக்கு பிறகு கருவுற்ற முட்டையானது குழந்தையாக வளர்ச்சியடைந்து கர்ப்பப்பையின் தடித்த மென்மையான சுவருடன் கூடிய இரத்த குழாய்களில் தேவைப்படுவதால் மாதவிடாய் ஏற்படுவதில்லை. அதில் வந்து என்ன செஞ்சிருந்தோம்னா அப்படி அந்த கருமுட்டையானது அதில் கருவுறுதல் ஃபெலோபியன் டியூப்ல உண்டாகி கர்ப்பப்பைக்குள்ள வந்து குழந்தையா மாறிடும். அப்போ அந்த சுவர் வந்து என்ன செய்ய வேண்டாம், தடித்து அது வெளியில வரணும்னு தேவையில்லை. கருவுறுதல் இல்லைன்னா அந்த சுவர் வந்து தடிச்சு மென்மையாகும், ரத்த அந்த சுவர் வந்து வெடிச்சு அது அப்படியே அண்டத்தோட வெளியில வந்துடும். அது வெளியில வர்றது அந்த ரத்தப்போக்கா வருது. அதில் கருவுறுதல் நடைபெற்றுட்டுன்னா இது வந்து சேரும், அந்த கர்ப்பப்பையின் சுவர் வந்து மென்னிய சுவருடன் கூடிய இரத்த குழாய்கள் தேவைப்படுவதால் மாதவிடாய் நிகழ்வதில்லை. குழந்தை பிறப்புக்கு பிறகு மாதவிடாய் தொடங்குகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு, உடல் எடை குறைவு, மன அழுத்தம், சரியான உணவு பழக்க வழக்கமின்மை, அதிகப்படியான எடை மூலம் மாதவிடாய் நின்றுவிடுகிறது. சில நேரம் இது வந்து கருவுறாவிட்டாலுமே மாதவிடாய் நிற்கும். அதுக்கு என்னெல்லாம் காரணம்னா ஊட்டச்சத்து குறைவு, சத்து குறைபாடு குறையுது, உடல் எடை குறையிறது, மன அழுத்தம், அடுத்து சரியாக உணவு பழக்கம் ஒழுங்காக சாப்பிடாம வைக்காம இருக்கிறது, அதிகப்படியான சிலருக்கு ஓவர் வெயிட்டாக இருக்கிறது, இதெல்லாம் தான் மாதவிடாய் இது நின்று விடுறதுக்கு காரணம். அன்பான மாணவர்களே, இதுவரை சொன்னதை கொஞ்சம் கவனமாக படித்து அண்டர்லைன் பண்ணி என்னென்ன முக்கியமான வார்த்தைங்கிறத புரிஞ்சு குறிப்பெடுத்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போந்தான் பரீட்சை சனிக்கிழமை பரீட்சை வைக்கும்போது அதில் எழுத முடியும். அன்பான மாணவர்களே, வணக்கம். குறைந்த நேரத்தையாவது படிப்புக்கு செலுத்தி அதை கவனமாக படிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கவனமாக வெடி வெடித்து தீபாவளியை கொண்டாடுங்கள். நன்றி மாணவர்களே.